நம்ம இந்தியால ஏழ்மை இவ்வளவு குறைஞ்சிருச்சா? நம்பவே முடியல. இது நிஜமாவே ஒரு பெரிய மாற்றம். உலக வங்கி ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டிருக்கு. அதுல இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிதி ஆண்டுல இந்தியால கடும் வறுமை வெறும் ஐந்து புள்ளி மூன்று சதவிகிதமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இரண்டாயிரத்து பதினோரு பன்னிரெண்டுல இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவிகிதமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இருநூற்று அறுபத்தி ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. கிராமப்புற வறுமை கூட ஏழு புள்ளி இரண்டு சதவிகிதமாக குறைஞ்சிருக்கு. இது நம்ம ஊருக்கும் ஒரு பெரிய சாதனைதான். பல வருஷமா இந்தியாவை வறுமைன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய பதிலடி. இலவச உணவுத் திட்டம், நேரடி பணப்பரிமாற்றம்னு மத்திய அரசு கொண்டு வந்த பல திட்டங்கள் ஏழைகளுக்கு நேரடியா போய் சேர்ந்திருக்கு. இது நிஜமாவே ஒரு மோடினாமிக்ஸ் மந்திரம்தான். விவசாயத்திலிருந்து தொழில் வரைக்கும் எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு. இந்தியா இப்போ ஒரு வளர்ச்சி பாதைக்கு வந்திருக்குன்னு உலகமே திரும்பி பார்க்குது. இன்னும் சில வருஷத்துல வறுமையே இல்லாத இந்தியாவை நாம பார்க்க முடியும்னு தோணுது. இந்த மாற்றம் இந்தியாவோட எதிர்காலத்தை எப்படி மாத்தப் போகுதுன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.